ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சிறுவலூரில் 3 ரோடு திங்களூர்லேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக 52 cent land area. Company, bakery, அதே மாதிரி ஹோட்டல் இந்த மாதிரி இது பண்ணுறக்கு இந்த இடம் வந்துட்டு சூட்டபுளாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 4.5 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.